கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் கூட நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாக உபாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 6வது வசனத்தை யாராவது ஒருவர் சத்தமாய் வாசிக்க. உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம்.
பரிசுத்த ஜனம். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர்
பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார்.
உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார்.
இந்த நாளிலே நம்ம தியானிக்கிற ஒரு தலைப்பு, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். ஆமென். You are holy people to the Lord your God. உன் தேவனாகிய கர்த்தருக்கு நீ பரிசுத்த ஜனம். You are holy people. மோசேயின் மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை தான் வாசிக்க கேட்டிருக்கிறோம். இதனாலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். கர்த்தரால் மீட்கப்பட்ட, இரத்தத்தால் கழுவப்பட்ட நம்மை பார்த்து சொல்கிறார், நீ கர்த்தருக்கு என்ன ஜனம்? பரிசுத்த ஜனம். அல்லேலூயா. ஆமா, நீ பரிசுத்த ஜனம். அது மாத்திரமல்ல, எழுதப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், you are special treasure, சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது தமிழிலே. ஆங்கிலத்தில் நீங்கள் பார்ப்பீர்களானால் ஒரு விசேஷித்த பொக்கிஷமாக அவர் நம்மை என்ன செய்திருக்கிறாராம்? தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, God has chosen you to be a people for himself, a special treasure என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு விசேஷித்த பொக்கிஷமாக தேவன் உங்களையும் என்னை என்ன செய்திருக்கிறார்? தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நம்ம யார விசேஷித்த பொக்கிஷம், ஒரு ஸ்பெஷல் சம்பத்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அப்ப தேவன் நம்மை பரிசுத்த ஜனம் என்று அழைக்கும் பொழுது நாமும் அதை ஆமேன் என்று என்ன செய்ய வேண்டும்? அதை அப்படியே அங்கீகரிக்கணும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆமா, நாம் அதற்கு மாறாக சொல்லக்கூடாது. நான் ஒரு பாவி என்று நாம் ஒருபோதும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் தேவன் நம்மை எப்படி அழைக்கிறார் சொல்லுங்க? பரிசுத்த ஜனம் என்று அழைக்கிறார். கர்த்தரால் மீட்டெடுக்கப்பட்ட நம்மை ஆண்டவர் பரிசுத்த ஜனம் என்று அழைக்கும் பொழுது நாம் என்ன சொல்லக்கூடாது? பாவி என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. பாவி என்று சொல்றது தாழ்மை கிடையாது. ஆண்டவர் வார்த்தைக்கு எதிராக பேசப்படுகிற ஒரு வார்த்தை. அப்ப ஸ்தோத்திரம், நாம் என்ன சொல்ல வேண்டும்? நான் ஒரு பரிசுத்த ஜனம் என்று சொல்ல வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். ஏனென்று சொன்னால் நாம் கிருபைக்கு கீழ்பட்டு இருக்கிறோம், தேவனால் பரிசுத்த ஜனமாக இருக்கிறோம். ஆகவே பாவம் நம்மை மேற்கொள்ள மாட்டாது. அல்லேலூயா. You are under the grace of the Lord. தேவனுடைய கிருபைக்கு நீங்கள் நானும் கீழ்பட்டிருக்கிறபடினாலே Sin shall not have dominion over you. ஆமென். பாவம் உங்களை ஆளுகை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபைக்கு நம்ம என்ன செய்திருக்கிறோம்? கீழ்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே 19ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே இவ்விதமாய் வாசிக்கிறோம். You are a special treasure. நீ கர்த்தருக்கு ஒரு விசேஷித்த பொக்கிஷம். சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தா இருப்பீர்கள். யாத்திராகமம் 19 வாசிங்க. இப்பொழுது
இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்கள்.
என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தா இருப்பீர்கள்.
சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள்.
பூமி எல்லாம் என்னுடையது.
பூமியெல்லாம் என்னுடையது.
எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு நீங்கள் நான் எப்படி இருக்கணும்? சொந்த சம்பத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? பொக்கிஷம். You are special treasure. ஆமென். ஆமா, நமக்கு அவர் பொக்கிஷம், அவருக்கு யார் பொக்கிஷம்? நம்ம தான் பொக்கிஷம். அல்லேலூயா. You are special treasure to me என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். ஆக ஆண்டவருக்கு நம்ம பரிசுத்த ஜனமாக, விசேஷித்த பொக்கிஷமாக தேவன் நம்மை இந்த பூமியில வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, நம்மை பரிசுத்த ஜனமாக அழைக்கிறது மட்டுமல்ல, பரிசுத்த ஜனமாக என்ன பண்ணுகிறாரா? நிலைப்படுத்துகிறார். God has established us as a holy people. நம்மை பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துகிறார். எப்பொழுது நிலைப்படுத்துகிறார் என்று சொன்னால், அவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கும் பொழுது. ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கும் பொழுது தேவன் உங்களை என்ன செய்கிறாரா? பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துகிறார். உபாகமம் 28வது அதிகாரம் 9வது வசனத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது
அவர் வழிகளில் நடக்கும் போது
கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார்.
கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். ஹல்லேலூயா. The Lord will establish you as holy people to himself. தமக்கென்று பரிசுத்த ஜனமாக என்ன பண்ண அவர் எஸ்டாப்ளிஷ் பண்றார். சும்மா வெறுமனே பரிசுத்த ஜனம் என்று அழைக்கிறது மட்டுமல்ல, அவரே என்ன பண்ண எஸ்டாப்ளிஷ் பண்றார். ஹல்லேலூயா. ஆமா, ஆமா, பரிசுத்த ஜனம். அப்ப நாம என்ன செய்யணும்? அவருடைய கற்பனைகள் எல்லாம் நினைக்கணும். அவருடைய கட்டளைகளின்படி என்ன செய்யணும்? அப்படியே நடக்கணும். ஆமென். ஆமா, கர்த்தருடைய கற்பனைகளை கவனித்து பாருங்கள்.
ஸ்தோத்திரம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 40வது வாக்கியம் இவ்விதமாய் சொல்கிறது. எண்ணாகமம் 15:40 நான் வாசிக்கிறேன். நீங்கள் என் கற்பனைகளை எல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்து உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராய் இருக்கும்படி அதை பார்ப்பீர்களாக.
பார்ப்பீர்களா?
வசனத்தை பாருங்க, தினந்தோறும் வேத வசனத்தை பாருங்கள். ஆமென்.
ஆமென்.
ஆமா, நியூஸ் பேப்பரை பார்க்கறத காட்டிலும் எதை பாருங்க? கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட பேசுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. என் கற்பனையெல்லாம் நினைத்து அவைகளின்படியே செய்து உங்கள் தேவனுக்கு பரிசுத்தராய் இருக்கும்படி அதை பார்ப்பீர்களாக, அதை பார்ப்பீர்களாக. வேதம் சொல்கிறது, இருளுள்ள ஸ்தலங்களிலே பிரகாசிக்கிற விளக்கை போல இருக்கிற அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று 2 பேதுரு 1:19 வாசிக்கிறோம். வசனத்தை கவனித்திருப்பது நமக்கு நல்லது. ஆமென்.
ஆமென்.
ஒவ்வொரு நாள் எதை பார்க்கணும்? வேத வசனத்தை நாம் பார்க்க வேண்டும். தேவன் என்னோடு என்ன பேசுகிறார், தேவன் எனக்கு என்ன வார்த்தைகளை வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு ஆவலோடு, ஒரு தாகத்தோடு, ஒரு பசியோடு எதை பார்க்கணும்? தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, அப்பொழுதுதான் பரிசுத்த ஜனம் என்பதை ஆண்டவர் நம்ம என்ன செய்வார்? நிலைப்படுத்துவார். அப்ப நம்ம பரிசுத்த ஜனமா இருக்கிறதுனால ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? நீங்கள் நானும் தேவனுக்கு எப்படிப்பட்ட ஜனங்கள்? வார்த்தை சொல்லுங்க, பரிசுத்த ஜனம்.
பரிசுத்த ஜனம்.
அப்ப தேவன் நம்ம சும்மா விட்டுருவாரா? நிச்சயமா என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். என்ன ஆசீர்வாதம் என்று சொன்னார்? ஆண்டவர் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வார். ஆமென்.
ஆமென்.
ஆமா, புகழ்ச்சியிலே, கீர்த்தியிலே, மகிமையிலே ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? சிறந்திருக்கும்படி செய்வார். Hallelujah. He will set you high above all nations which has made in praise, in name and in honor. புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமையிலே ஆண்டவரை அப்படியே சிறந்திருக்கும்படி செய்வார், உயர்ந்திருக்கும்படி செய்வார். உபாகமம் 26ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் இந்த விதமாய் வாசிக்கின்றோம். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும், கர்த்தர் எல்லா ஜனங்களையும் உண்டு பண்ணினார். ஆனால் நீங்கள் நான் பரிசுத்த ஜனமாக இருக்கிறபடினாலே எல்லா ஜனங்களை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை என்ன செய்வாராம்?
கீர்த்தி மகிமை சிறந்திருக்கும்.
சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாய் கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார் என்றார்.
பரிசுத்த
அல்லேலூயா. பரிசுத்த ஜனமா இருக்கிறதுனாலே அவர் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்க செய்யும். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. நம்ம எல்லா ஜனங்களை பார்க்கும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஏனென்று சொன்னால் நீங்கள் விசேஷித்த ஜனம்.
ஆமென்.
ஆமென். You are special people. You are special treasure to him.
ஆமென்.
அவர்கள் விசேஷித்த பொக்கிஷமாக விசேஷித்த ஜனங்களாக இருக்கிறதுனால எல்லா ஜனங்களைப் போல நடத்த மாட்டார். உங்களை விசேஷித்த விதமாய் அவர் நடத்துவார். ஆமென். விசேஷித்த விதமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலையும் சிறந்து விளங்க செய்வார். படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், என்ன காரியமா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை சிறந்து விளங்க செய்வார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். சங்கீதத்தில் ஒரு வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 91:14, அவர் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினாலே நான் என்ன செய்வேன்?
உயர்ந்த
உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். I will set him on high. நம்ம எங்க செட் பண்ணுகிறாரா?
உயரான
உயரத்திலே செட் பண்ணுகிறார். இல்லையா சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவர் உயரத்திலே உங்களை செட் பண்ணுகிறார்.
ஆமென்.
I will set him on high because he has known my name. என் நாமத்தை அறிந்திருக்கிறதுனால, அவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறதுனால, இயேசு என்கிற அந்த நாமத்தை அறிந்திருக்கிறதுனால உங்களை உயரத்துல வச்சிருவார். ஹல்லேலூயா. ஆமென். எனக்கு அன்பானவர்களே, அப்ப பரிசுத்த ஜனம் என்று சொன்னால் தேவனுடைய பார்வையில சாதாரணமானவங்கல்ல, ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் உண்டு. நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ தேடி கொள்ளப்பட்டவன், நீ தேடி கொள்ளப்பட்டவள், ஹல்லேலூயா என்று அழைக்கப்படுகிறாய். அது மாத்திரமல்ல, நீ கைவிடப்படாத நகரம் என்று அழைக்கப்படுகிறாய். ஆண்டவர் நமக்கு பேர் கொடுக்கிறார் பாருங்க, நீ தேடி கொள்ளப்பட்டவன். அடுத்து என்னவா? கைவிடப்படாத நகரம். ஏசாயா 62:12 வாசிக்கிறோம். அந்த கூட எடுத்து வாசிக்க. ஸ்தோத்திரம். ஏசாயா 62:12. அவர்களை பரிசுத்த ஜனம் என்றும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்றும் சொல்லுவார்கள்.
கர்த்தரால் சொல்லுவார். நீ தேடி
நீ தேடி கொள்ளப்பட்டது என்றும் கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெறுவார்.
கைவிடப்படாத பெயர் பெறுவார்.
ஆண்டவர் பெயர் வச்சுட்டாருன்னா அது அப்படியே நடக்கும். ஆமென்.
ஆமென்.
ஆமா, யாக்கோபுக்கு இஸ்ரவேல் பெயர் வச்சாரு பாருங்க. யாக்கோபா இருக்கிற வரைக்கும் அவன் என்ன பண்ணிட்டே இருந்தான்? எத்தனாக இருந்தான், ஏமாற்றுகிறவனாக இருந்தான். என்னைக்கு இஸ்ரவேல் பெயர் வச்சாரோ அவனுடைய வாழ்க்கையை மாறியது. அல்லேலூயா. ஆபிரகாம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று வைத்தார், பெயர் வைத்தாரு. ஆபிரகாம் என்றால் என்ன அர்த்தம்? அநேக ஜாதிகளுக்கு அவன் தகப்பன். அதே போல ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து ஒரு பெயர் வைக்கிறார், நீ தேடி கொள்ளப்பட்டவன். அல்லேலூயா. நீ கைவிடப்படாத நகரம்.
உன் ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
நம்ம ஆண்டவர் கைவிட மாட்டார். நம்ம கைவிடுவதற்காக நம்ம அழைக்கல, கைவிடுவதற்காக உன்னை பரிசுத்த ஜனம் என்று சொல்லவில்லை. கைவிடப்படாத நகரம், நீ தேடி கொள்ளப்பட்டவன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இவ்விதமாக ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு நாம் எப்படிப்பட்ட ஜனங்கள்? பரிசுத்த ஜனம். You are holy people to the Lord your God. பரிசுத்த ஜனம் என்று நாம் அழைக்கிறதுனாலே எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் விதமாய் நம்மை மேன்மைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பரிசுத்த ஜனம் என்றால் எதனால் அழைக்கப்படுகிறோம்? முக்கியமான ஒரு காரணம். சும்மா எல்லாரையும் பார்த்து பரிசுத்த ஜனம் என்று சொல்லல. கர்த்தரால் மீட்கப்பட்டவர் உங்களை என்னை பார்த்துதான் சொல்கிறார், நீ எனக்கு என்ன ஜனம்? பரிசுத்த ஜனம். பரிசுத்த ஜனம். இப்ப பரிசுத்த ஜனம் என்று நாம் எதனால அழைக்கப்படுகிறோம் என்று சொன்னால், முதலாவது நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராலே. ஆமென். நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராலே தான் நம்ம பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, நாம் பரிசுத்தமாய் வாழ்கிறதுனாலே. ரெண்டு ரொம்ப முக்கியம், ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். பரிசுத்த ஜனம் என்று எதனால் அழைக்கப்படுகிறோம் தேவனாலே என்று சொன்னால், நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தராலே. நம்மை நாமளே பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஆமென். ஆமா, நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அதற்காக அவர் கிரயம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சிலுவையிலே பரிகாரத்தை செய்து முடித்து விட்டார் அவர். நம்மை பரிசுத்தமாக்குவதற்காகவே, நம்மை பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுவதற்காகவே அவர் என்ன செய்திருக்கிறார்? சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜீவனையே கொடுத்திருக்கிறார். ஆகவே பரிசுத்தமாக்குகிற கர்த்தரால் தான் பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுகிறோம். எந்த ஒரு மனுஷன் தன்னில் தானே பரிசுத்த ஜனம் என்று அழைக்கப்படுகிறது இல்லை. இரண்டாவது, பரிசுத்தமாய் வாழ்கிறதுனாலே. பரிசுத்த ஜனம் ஆக்கிட்டாரு, நம்மை பரிசுத்தப்படுத்திட்டார் அப்படின்னா நம்ம இஷ்டம் போல வாழ்வதற்காக அல்ல. எப்படி வாழ வேண்டும் சொல்லுங்க?
பரிசுத்த.
பரிசுத்தமாக வாழ வேண்டும். அல்லேலூயா. இந்த ரெண்டு காரியத்தினாலதான் ஆண்டவர் சொல்கிறார், மீண்டும் மீண்டும் சொல்றார், பரிசுத்த ஜனம், பரிசுத்த ஜாதியை பரிசுத்த ஜனம் என்று அழைக்கிறார். இந்த ரெண்டு காரியங்கள் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்து வாசியுங்கள். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
என் கட்டளை கைக்கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்.
என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்.
கர்த்தர்.
பாருங்க, ரெண்டு நான் சொல்லப்பட்ட ரெண்டு காரியங்களுமே இந்த வசனத்துல இருக்கு. நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அடுத்து என்ன செய்யுங்க? நீங்க கட்டளை கை கொண்டு என்ன செய்யுங்க?
நடவுங்கள்.
நடவுங்கள், வாழ்ந்து காட்டுங்கள்.
கட்டளை கை கொண்டு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த ரெண்டு நாளதான் ஆண்டவர் சொல்கிறாரு, பரிசுத்த ஜனம் என்று அழைக்கிறார் நம்மை. ஆமென். அப்படி ஜனம் என்று அழைத்துதான் நம்மை ஆசீர்வதிக்கிறார் அவர். அப்படின்னு சொன்னால் கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்குகிறவர் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. லேவியராகமம் 22:32 சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக, இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று நான் மதிக்கப்படுவேன், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்.
கர்த்தர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களை என்ன ஆண்டவர் என்ன ஆக்கிட்டாரு?
பரிசுத்தமா.
பரிசுத்தமாக்கி இருக்கிறார். ஆக்கிட்டாரா? ஹல்லேலூயா. உங்களை என்னையும் தேவன் பரிசுத்தமாக்கி இருக்கிறார். நான் உதாரணமாக எரேமியா என்கிற ஒரு தீர்க்கதரிசியை பார்க்கும் பொழுது, இந்த தீர்க்கதரிசி எப்பொழுது பரிசுத்தமாக்கினாரா? தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னையே அவன் என்ன செஞ்சாரா? பரிசுத்தமாக்கினார். பாருங்க, எவ்வளவு ஒரு விசேஷத்தை பாக்கியம் பாருங்க. இன்னும் குழந்தை பிறக்கவே இல்லை, எரேமியா பிறக்கவே இல்லை. ஆனால் பிறக்கும் முன்னாலேயே எரேமியா என்ன பண்ணினாரா? பரிசுத்தம் பண்ணி ஜனங்களுக்கு என்னவா கட்டளையிட்டாரா? தீர்க்கதரிசியா. எரேமியா 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. சோத்திரம்.
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்தில் இருந்து வெளிப்படும் முன்னே
நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே
நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
ஆமென், ஆமென். ஆண்டவர் எங்க பரிசுத்தம் பண்றாரா? கர்ப்பத்திலிருந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு ஜனங்களை என்ன பண்ணுகிறாரு? பரிசுத்தம் பண்ணி ஜனங்களுக்கு என்னவாய் கட்டளையிடுகிறார்? தீர்க்கதரிசியா. அல்ல எவ்வளவு ஒரு பாக்கியம் பாருங்க எரேமியாவுக்கு. அதே போல இன்னைக்கு நாம் உங்களை என்னையும் ஆண்டவர் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னையே அவர் என்ன செய்து கொண்டார்? நம்மை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நம்ம ஒருவேளை அது வெளிப்படுவதற்கு பல வருஷங்கள் ஆகியிருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல் நம் உருவாவதற்கு முன்னதாகவே அவர் தெரிந்து கொண்டார். இங்கே எரேமியா பிறக்கும் முன்னாலேயே அவனை பரிசுத்தம் பண்ணி ஜனங்களுக்கு தீர்க்கதரிசியாய் கட்டளையிட்டார் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, I am the Lord who sanctifies you. நான் உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல்கிறார். ஆமென். உன்னை சுகமாக்குற, I am the Lord who heals you. உன்னை சுகமாக்குற கர்த்தர் மட்டுமல்ல, உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். I am the Lord who sanctifies you. உன்னை பரிசுத்தமாக்கிக் கொண்டே இருப்பார். ஏனென்று சொன்னால் நம்ம ஆராதிக்கிற தேவன் இப்படிப்பட்டவராக இருக்கிறார், பரிசுத்தர். நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் பரிசுத்தர். பரலோகத்திலே ஓயாமல் ஒரு சத்தம் தொனித்துக் கொண்டே இருக்கிறது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி தேவதூதர்கள் தங்கள் இரண்டு சிறகுகளால முகத்தை மூடிக்கொண்டு, ரெண்டு சிறகுகளால் தங்கள் கால்களை மூடிக்கொண்டு, ரெண்டு சிறகுகளால ஓயாமல் பறந்து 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 சேனையின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கூப்பிட்டு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களா?
ஆகவேதான் அந்த கூட்டத்தோடு நம்ம இணைத்துக் கொள்வதற்காக நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கிறார். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக, நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யணும்.
இன்னும்
அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்குகிற தேவன். எப்படி பரிசுத்தமாக்குகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நம்மை பரிசுத்தமாக்குகிறார். ஆமென். இது வரைக்கும் பாருங்க, நம்ம இயேசு ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக என்னென்னவோ பேர் சொல்லிலாம் கூப்பிட்டோம். நமக்கு ஒன்று பரிசுத்தம் உண்டாகல, ஒரு பாவத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டாகல. ஆனா இயேசு என்கிற அந்த பெயரை, அந்த நாமத்தை வாயால் உச்சரிக்கும் பொழுதே நமக்கு என்ன உண்டானது? ஒரு பரிசுத்தம். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு ரட்சிப்பு உண்டானது. ஏன்னு சொன்னால், இயேசு என்று சொன்னாலே தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்கள் என்ன செய்கிறவர்? ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். அதுதான் அந்த வாய் நிறைய என்ன சொல்லணும்? இயேசுவே கூப்பிடும். ஹல்லேலூயா. இந்த இயேசு என்கிற நாமத்தை உச்சரிக்கும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு பரிசுத்தம் உண்டாகிறது. அப்பொழுதுதான் பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது. ஹல்லேலூயா. இயேசு நாமத்தினாலே, தேவனுடைய ஆவியினாலே தேவன் நம்ம என்ன செய்கிறார்? பரிசுத்தமாக்குகிறார். தேவனுடைய ஆவியானவர் சுட்டெரிப்பின் ஆவியானவர். பாவங்களை எல்லாம் அப்படியே பஸ்மமாக்கி விடுவார், சுட்டெரித்து போட்டு விடுவார். ஆவியானவர் இறங்கினால் அங்கே பாவங்கள் அங்கே உயிரோடு இருக்க முடியாது. எல்லாம் என்ன பண்ணி விடுவார்? அதை சுட்டெரித்து போட்டு விடுவார். அதைத்தான் நான் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 6:11 சொல்ல நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நம்முடைய தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள். அல்லேலூயா. இயேசுங்கிற நாமம் நம்மை பரிசுத்தமாக்குகிறது. தேவனுடைய ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாக்குகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற திரு ரத்தம் நம்ம சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன செய்கிறது? நம்மை சுத்திகரிக்கிறது. 1 யோவான் 1:7 நம்ம யாருக்கு அவர் அறிந்திருக்கிற ஒரு வசனம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. நீ பாவத்தோடையே வச்சிருக்க மாட்டேன். ஆண்டவரே என்னை சுத்திகரிங்கப்பா, என்னை பரிசுத்தமாக்குங்கப்பான்னு கேட்டா ஆண்டவர் பரிசுத்தமாக்கி கொண்டே இருப்பார், பரிசுத்தமாக்கி கொண்டே இருப்பார். அது மாத்திரமல்ல, நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காகவே தேவன் தம்முடைய வார்த்தையை வைத்திருக்கிறார், வசனத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு சொன்னார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். இப்ப சத்திய வசனம் நம்ம என்ன செய்கிறது? பரிசுத்தமாக்குகிறது. ஹல்லேலூயா. அதுதான் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை என்ன செய்யணும்? வசனத்தை படிக்கணும், அதை தியானிக்கணும், அதை கை கொள்ள வேண்டும்.
சத்திய வசனம் நம்மை பரிசுத்தமாக்குகிறது. அல்லேலூயா. எதுக்கு ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஏன் வேத புஸ்தகம் முக்கியம் அப்படின்னா, அதுல எழுதப்பட்டிருக்கிற அந்த வேத வசனங்கள் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையை இது மாற்றி அமைக்கிறது, பரிசுத்தமாக்குகிறது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக ஜெபத்தினால், வேத வசனத்தினாலும் நம்மை பரிசுத்தமாக்க, ஜெபத்தினாலே பரிசுத்தமாக்குகிறார். தேவன் படைத்ததெல்லாம் எப்படி இருக்கிறதா? நல்லதா இருக்கிறது. ஆமென். தேவன் படைத்ததெல்லாம் நன்றாய் இருக்கிறது. ஸ்தோத்திரத்தோட ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கது அல்ல. 1 தீமோத்தேயு 4:4. ஐந்தாவது வசனம் சொல்கிறது, அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் என்ன செய்யப்படும்? பரிசுத்தம் ஆக்கப்படும். 1 தீமோத்தேயு 4:5 நான் வாசிக்கிறேன். அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் என்ன ஆக்கப்படும்? சொல்லுங்க, பரிசுத்தம் ஆக்கப்படும். அல்லேலூயா. அதனாலதான் பாருங்க, நம்ம சாப்பிடறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடணும். அல்லேலூயா. ஆமா, ஜெபத்தினாலும் வேத வசனத்தினாலும் என்ன ஆக்கப்படும்? பரிசுத்தமாக்கப்படும்.